சங்கீதம் 4 எடுத்துக்கொள்ளுங்க. கருத்தாளம் மிக்க ஒரு சங்கீதமாக இந்த 4ஆம் சங்கீதம் இருக்கிறது. சரி, இந்த 4ஆம் சங்கீதத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? இதை வாசிக்கும் போதே முதல் வசனத்திலேயே இந்த சங்கீதத்தினுடைய அடிப்படை என்னன்னு நமக்கு தெரிய வருகிறது. அதுல ஆன்சர் இருக்கு பாருங்களேன். என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடுங்க. நெருக்கத்தில் இருந்த எனக்கு என்ன செய்யுங்க? விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இறங்கி என் விண்ணப்பத்தை என்ன செய்யும்? கேட்டருளும். அப்ப இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த சாம் அல்லது இந்த சங்கீதம் ஒரு விண்ணப்பத்தின் சங்கீதம், ஒரு ஜெப சங்கீதம். இந்த ஜெப சங்கீதத்தை எதற்காக தாவீது நமக்கு எழுதி தர வேண்டும்? என்ன சொல்ல வருகிறார்? அவர் லைஃப்ல ஒரு முக்கியமான விஷயத்தை அனுபவித்து அதை பாட்டாக, இலக்கியமாய், இசையாக அன்றைக்கு இருக்கிறவங்களுக்கு கொடுக்கிறார். சோ இது ஒரு விண்ணப்ப சங்கீதம். ஆண்டவரே எனக்கு என்ன செய்யுங்க? இறங்கும், எனக்கு செவி கொடுங்க, என் ஜெபத்தை கேளும் என்கிற ஒரு மன்றாட்டை அவர் ஆரம்பிக்கிறார். ஏன்? எதுக்காகனா அவர் ஒரு பிரச்சனையில இருக்கிறாரு அல்லது ஒரு சங்கடத்துல இருக்கிறாரு, ஒரு பெரிய மன உளைச்சலில் இருக்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இன்றைக்கு விசுவாசிகள் நீங்கள் நானும் நல்லா இருக்கிறோமோ இல்லையோ, அடிக்கடி மன உளைச்சலில் போக வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒண்ணு மன உளைச்சல் மட்டும் அப்படியே இருக்கு. அதுக்கு காரணம் ஆயிரக்கணக்கான காரணம் இருக்கலாம். பிள்ளைகளாலே மன உளைச்சல், கணவனாலே, மனைவியாலே, வேலை செய்கிற இடத்துல நமக்கு மன உளைச்சல் எப்படித்தான் வரணுங்கிறது இல்லை, எல்லா பக்கமும் என்ன செய்யலாம், வரலாம். நான் சொல்லுகிறேன், சில மன உளைச்சல்கள், மன அழுத்தங்கள் எளிதாக தவிர்க்கப்படக்கூடியவைகள், ஈஸியா நாம கடந்து போகக்கூடியவைகள், நாம் அதை சரி செய்ய முடியும். கணவன் மனைவிக்குள்ள ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருது, அதன் மூலமா ஒரு ப்ரெஷர் வருது, ஒரு மன அழுத்தம் வருகிறது, அதை சரி செய்ய முடியுமான்னு கேட்டா நிச்சயமா என்ன செய்ய முடியும்? சரி செய்ய முடியும். ஏதோ ஒரு பிரச்சனை ரெண்டு பேத்துக்குள்ள மன வருத்தம், அதை சரி பண்ண முடியும், அந்த மன அழுத்தம் போய்விடும். பிள்ளைகளாலே ஒன்று வருகிறது, அதை சரி செய்ய முடியுமா? முடியும், சர்வசாதாரணமாக சரி செய்ய முடியும். ஆனால் உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத யாரோ ஒருத்தர், மற்றவர்கள், சம்பந்தம் இல்லை, மற்றவர்கள் மூலமாகவும் என்ன செய்யலாம்? மன உளைச்சல் வரலாம். அதை நீங்கள் சரி செய்ய முடியாத ஒரு சூழல் கூட இருக்கலாம். நீங்கள் சரி செய்ய முடியாத மன உளைச்சல் என்பது தேவையில்லாத உளைச்சல். ஏன்னா அதை நீங்க என்ன பண்ண முடியாது, சரி செய்ய முடியாது. நம்ம கரங்கள் அது இல்லை.
தாவீது ஒரு மன உளைச்சலுக்குள் போகிறார். 2வது வசனத்துல பாருங்க, மனுபுத்திரரே எது வரைக்கும் என் மகிமையை என்ன செய்வீங்க? அவமானப்படுத்துவீர்கள். வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள். பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். ஏன் இதை சொல்றாரு தெரியுங்களா? இஸ்ரவேல் ஜனங்கள் சிலர், சுற்று வட்டாரத்துல இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே தாவீது ஏதோ ஒரு வகையில ஏதோ தப்பு பண்ணியோ அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையில அவர் கொஞ்ச காலம் நெருக்கத்துல இருக்கிறார். அதை பார்த்துட்டு இவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க? எள்ளி நகையாடுகிறார்கள். பாரியா, தேவன் தேவன் சொல்லிட்டு இருக்கிறாரு, இப்ப இவரே எப்படி இருக்கிறார்? இவ்வளவு கஷ்டத்துல மாட்டிக்கிட்டாரு, இவ்வளவு பிரச்சனையில இருக்கிறாரு, கர்த்தர் இவரை கைவிட்டு விட்டார், இப்படி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவர் ஒரு விஷயத்தை சொல்லி புரிய வைக்கிறார். மனுபுத்திரரே, நீங்க எது வரைக்கும் என்னை அவமானப்படுத்த நினைப்பீங்க? கர்த்தர் பக்தி உள்ளவனை என்ன செய்வார்? தெரிந்து கொள்ளுவார். அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. அவர் தெரிந்து கொண்டு விட்டார். என்ன ஆனாலும் சரி, அவர் என்னை கடைசி வரைக்கும் கைவிட மாட்டார் என்ற அர்த்தத்திலே அவர் எழுதுகிறார். ஏன்னா சுத்தியில் இருக்கிறவங்க என்னன்னா, இவர் ஏதோ ஒரு பிரச்சனை, அதனாலதான் தேவன் இவர் வாழ்க்கையில இப்படி அனுமதிச்சிட்டாரு. பாருங்க, இவங்க லைஃப்ல இவ்வளவு பெரிய கஷ்டம் எதுக்கு வந்துச்சு, இந்த மரணம் எதுக்கு வந்துச்சு, இந்த வேலை இவங்களுக்கு ஏன் கிடைக்கல, இன்னும் ஏன் கல்யாணம் ஆகல. சுத்தியில் இருக்கிறவங்க அவர்களுடைய பார்வையில நம்ம வந்து ஏதோ ஒரு சில விஷயத்துல குறைவா இருக்க முடியும். அவங்க அப்படி நினைக்க வாய்ப்பு இருக்கு. இவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க, 5வது வசனம், நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல என்ன செய்யுங்க? நம்பிக்கையா இருங்க. That's it, அது போதும். மனுபுத்திரரே, நீதியின் பலிகளை செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருங்க. ஏன்னு கேட்டா 7வது வசனம், அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிகமான சந்தோஷத்தை என் இருதயத்தில் தந்தீர். இது நம்ம பேசுறதுக்கு வேணா நல்லா இருக்கும், ஆனா உண்மையா அப்படின்னு கேட்கறது தான். உண்மையா? இவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா, எங்கள் தேவன் எங்களுக்கு தானியம் திராட்சரசம், இன்னைக்கு என்ன சொல்லலாம், பொன்னி அரிசி, பாஸ்மதி ரைஸு, வேற என்ன இருக்கு, திராட்சரசத்துக்கு பதிலா என்ன வச்சுக்கலாம், கத்திரிக்காய் குழம்பு, என்ன அதானே இல்லையா? சரி, பிரியாணி, சால்னா, குஸ்கா, இது எல்லாம் எங்க வீட்டுல அண்டா அண்டாவா இருந்தாலும் கூட அதை விட அதிகமான சந்தோஷத்தை தேவன் எங்களுக்கு என்ன பண்ணி இருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். அதை விட அதிகமா என்ன சந்தோஷம் இருக்கு? தேவனுடைய அன்பு உங்களுக்கு உண்மையிலே சந்தோஷத்தை தருகிறதா? இல்ல சும்மா நம்ம அப்படியே ஒரு தியரிட்டிக்கலா, அது தேவ அன்பு பிரதர், அது எங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கு பிரதர், அப்படியா? அந்த தேவ அன்பை அனுபவிக்கிறவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், உண்மைதானா? அப்ப நீங்க தான் சொல்றீங்க, சாப்பாடை விட தேவ அன்பு அது நாங்கள் அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப தானியமும் திராட்சரசமும் பெருகி இருக்கிறதை விட அதிகமான சந்தோஷம் எங்கள் வீட்டுல இருக்குன்னா, அப்ப ஏன் நாம 24 மணி நேரம் சண்டை போட்டுட்டு திரிறோம் சில இடங்கள்ல? அப்ப தானியம் திராட்சரசத்தை விட ஒரு பெரிய அன்பையும் இதை நம்ம ருசி பார்த்து கொண்டிருக்கிறவங்க எந்த விஷயத்துக்கு நாம என்ன செய்ய மாட்டோம்? சண்டை போட மாட்டோம், அஃபண்ட் ஆக மாட்டோம், இடரல் அடைய மாட்டோம். ஐயோ அவங்க என்னை காயப்படுத்திட்டாங்க, என்னை எப்படி நினைச்சிட்டாங்க, ஒரு எண்ணமும் எனக்கு வராது. ஏன்னு கேட்டா முழுமையான சந்தோஷம் எனக்கு என்ன இருக்கு, ஒரு நிரம்பி இருக்கிறது. எங்க வீட்டுல நான் 5வது படிக்கும் போது சைக்கிள் கேட்டேன், புதுசா ஒரு சைக்கிள் வாங்கி கொடுங்கன்னு. இந்தா உடனே வாங்கி தந்துடுறேன் அப்படின்னாங்க. வெயிட் பண்ணிட்டே இருந்தேன், வெயிட் பண்ணிட்டே இருந்தேன், வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். 6வது வந்துருச்சு. இந்தா வாங்கி தந்துடுறேன் தம்பி அப்படின்னாங்க. வெயிட் பண்ணேன், வெயிட் பண்ணேன், 7வது வந்துருச்சு. அப்பாடா இப்போ கண்டிப்பா வாங்கி தந்துருவாங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறவங்கள 8வது போயிருச்சு. அது வரைக்கும் பக்கத்துல இருக்கிறதுல எல்லாத்தையும் சைக்கிளை வாங்கி ஓட்டிக்கிட்டு இருப்போமோ வெளியே, எங்க வீட்டுல ஒரு சைக்கிள் வாங்கி கொடுங்க, அப்ப கண்டிப்பா இந்த டைம் 8வது முடிக்கும் போது நிச்சயமா எங்க வீட்டுல வாங்கி கொடுத்துருவாங்கிற ஒரு நம்பிக்கை வந்து விட்டது. 9வதும் போயிருச்சு. கடைசியில பார்த்தா 10வது படிக்கும் போது எனக்கு ஒரு சைக்கிள் கிடைத்தது. கிடைத்தற்கரிய ஒரு பொருளை பெற்றுவிட்ட ஒரு மகிழ்ச்சியில எனக்கு தலைகால் புரியல, எதுவுமே எனக்கு ஓடல. அது வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்க பசங்க விளையாடுவதற்கு கூப்பிட்டா விழுந்து ஓடுறது. அப்ப நாங்க என்ன விளையாடுவோம்னா, கிட்டி விளையாடு, கிட்டின்னு அந்த அப்படி அடிச்சு அப்படி அடிக்கிறது. அதுக்கப்புறம் கிரிக்கெட் விளையாடுவோம், அப்புறம் கோழி குண்டு விளையாடுவோம், பம்பரம் விளையாடுவோம். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா சைக்கிள் வந்துருச்சு. பசங்க வந்து எங்க வீட்டுல வந்து கூப்பிடுறாங்க, டேய் வா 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 போலாம் விளையாட வா போலன்னா, இல்ல நான் வரல அப்படின்ட்டு. டேய் வா, இல்ல வரல. ஏன் வரல? சைக்கிள் ஓட்ட போறேன். அது வரைக்கும் விளையாட்டுனா உயிரை கொடுத்து ஓடி பம்பரம்லாம் சுத்தினா இங்க ரத்தம் ஒழுக ஒழுக சுத்திட்டு வருவேன் வீட்டுல, தருமடி வாங்கிட்டு திரிவோம். இப்ப என்ன ஆச்சுன்னா அவ்வளவு விளையாட்டு எங்களுக்கு பிடிச்ச ஒண்ணு, அது கண்ணே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா கிடைக்காத ஒரு பொருள் வந்திருக்கிறது. நான் பாட்டு சைக்கிள் எடுத்து சுத்திட்டு, சைக்கிள் எடுத்து சுத்துறது ஒண்ணு இல்லை, அது ஒரு கஷ்டமான வேலை தான் ஓட்டுறது. ஆனா அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட், அது கிடைக்காத ஒண்ணு. இதுக்கு முன்னாடி இது எதுவுமே அற்பமாய் தெரிகிறது. அதுவும் நமக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான், ஒரு மாசம் 2 மாசம் தான், அதுக்கப்புறம் அது போயிடும், அது வேற விஷயம். ஆனா எப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒண்ணு கிடைக்குதோ அது வரைக்கும் மற்றதெல்லாம் சாதாரணமாய் போய்விட்டது. அப்ப தேவ அன்பு, கர்த்தர் என் பாவத்தை மன்னித்திருக்கிறார், உண்மையிலே நான் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரஜை, 100% அந்த உணர்வு எனக்கு இருக்கும் பட்சத்தில் இந்த உலகத்துல இவைகளெல்லாம் சாதாரணமா தோணும். சண்டைகள் எல்லாம் நம்ம போட்டுக்கிட்டு இருக்க நமக்கு நேரம் இருக்காது, அதுல மனது போகாதுன்னு சொல்ல வர்றேன். ஆகவேதான் தாவீது சொல்லுகிறார், ஜனங்கள் இவரை பார்த்து உன் வாழ்க்கையில் இவ்வளவு குறை வந்துருச்சியா, இவ்வளவு பிரச்சனையை வைத்துக் கொண்டிருக்கிறாய், ஐயோ அங்க படை வீரர்கள் உன்னை துரத்திக்கிட்டு இருக்கிறாங்க, என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவர் ஒரு விஷயத்தை சொல்லி, அப்கோர்ஸ் எல்லாம் இருக்குதான், ஆனால் தானியமும் திராட்சை ரசமும் பெருகி இருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிகமான சந்தோஷத்தை, ஏன்னா இது அன்றைய காலகட்டத்துல போய் நீங்க பார்த்தாதான் தெரியும். அன்னைக்கு விவசாயம் என்பது கடினமான ஒன்று, எளிதான ஒன்று அல்ல. இன்னைக்கு மாதிரி 3 மாசத்துல வீட்டுக்கு நெல் வந்துடாது. இன்னைக்கு நம்ம ஒன்றை போய் விதைத்தோம்னா 3 மாசம் 4 மாசத்துல வீட்டுக்கு நெல் வந்துருது. அன்னைக்கு அப்படி இல்லை, 1 வருஷம் 2 வருஷம் வெயிட் பண்ணணும். அந்த காலத்துல அப்படித்தான் நெல் விதைத்தால் 6 மாசம் 9 மாசத்துக்கு வீட்டுக்கு நெல் வராது. தேங்காய் வேண்டும் என்று சொன்னா அந்த மரம் பல ஆண்டுகள் ஆகணும். இப்ப அப்படி இல்லை, வெறும் 3 வருஷத்துல அந்த மரம் தேங்காயை நமக்கு தருகிறது. அன்னைக்கு அப்படி இல்லை, 10 வருஷம் 20 வருஷம் இருக்கணும் போல் இருக்கு. அந்த காலகட்டத்துல விவசாயம் இவைகள் எல்லாம் கடினமான ஒன்று. அப்படி அந்த கடினமான வேலையை செய்து அந்த தானியங்களை திராட்சரசங்களை வீட்டுல கொண்டு வந்து வைக்கும் பொழுது பெரிய ஒரு வேலையை செய்த ஒரு திருப்தி இருக்கும். அவ்வளவு கடினமான ஒரு வேலை. ஒரு மூட்டை நெல்லை கொண்டு வந்து வீட்டுல வைத்து விட்டால் அவ்வளவு நிம்மதியா இருக்கும். அப்பா, ஒரு மாதத்திற்கு ஒரு 2 மாதத்திற்கு நம் பிள்ளைகள் எப்படியாவது சாப்பிடுவாங்க, அவ்வளோ பெரிய ஒரு வேலையை நான் செய்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் பாருங்க. தாவீது அதைத்தான் குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பான ஒன்று என் வீட்டிலே இருந்தாலும் அதை விட அதிகமான ஒன்றை ஆண்டவர் எனக்கு தருகிறார். இந்த எண்ணம் தான் கிறிஸ்தவர்களாகிய நமக்கும் இந்த உலகத்தில தேவன் அற்றவர்களுக்கும் இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம். பிரியமானவர்களே, அது ஒரு வேளை நாம் அனுபவிக்காவிட்டாலும் நீங்கள் தேவனிடத்துல கேளுங்க, ஆண்டவரே அந்த ஒரு உணர்வுக்குள்ள என்னை கொண்டு வாங்க, எங்கள் பிள்ளைகளை வழி நடத்துங்கள், அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வுக்குள்ளே நாம் வர வேண்டும். அடுத்த ஒரு முக்கியமான ஒன்றையும் சொல்லுகிறார். இதை விட பெருசா ஒண்ணு, இவ்வளவு பிரச்சனை எனக்கு இருக்கு, ஆனா 8வது வசனம் என்ன சொல்லுகிறார்? சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். இவரை கொல்லணும்னு சொல்லிட்டு ஊரே சுத்திக்கிட்டு இருக்கு, விரட்டி விரட்டி இவரை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்றெல்லாம் இருந்த காலங்கள் இருக்கின்றன. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலையை நான் எப்படி சமாதானத்தோட நித்திரை செய்து நான் சுகமாய் தூங்குவேன். இன்னைக்கு நமக்கு அப்படி இருக்கா? ஐயோ நாளைக்கு என்ன நடக்க போகிறதோ, அங்க எனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையை வைத்திருக்கிறேன், இங்க என்ன ஆகுமோ அங்க என்ன ஆகுமோ, அவ்வளவும் போட்டு மைண்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கு, ஓடிக்கிட்டே இருக்கு. நைட்டு ஃபுல்லா தூக்கம் வர மாட்டேங்குது. சில டைம் ஏதாவது ஸ்பெஷல் மீட்டிங் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு எனக்கு நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது. அதை பற்றின தான் நினைவு இருந்து கொண்டே இருக்கிறது. ஐயோ நாளைக்கு என்ன பண்றது, அதை இவங்க ரெடி பண்ணாங்களா, இதை செய்தாங்களா, அப்படி பண்ணாங்களா, இப்படி போனாங்களா, எல்லாம் போய் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்கா தூக்கத்தை கொண்டு வருவது இல்லை, அதுவே தவறுதான். இங்க பாருங்க, தாவீத அவர் உயிர் பயத்துல ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் அவர் இருந்தாரு. அப்படிப்பட்ட சூழல் எல்லாம் எப்படி இருக்கும்? வீரப்பன் இந்தியாவே ஆட்டி படைத்தவர், எல்லாரும் அவரை தேடி கொண்டிருக்கிறாங்க.
இந்திய அரசாங்கமே தேடிக்கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய அரசாங்கம் படைபலத்தோடு தேடிக்கொண்டிருக்கிறது. அப்ப அவரை குறித்து பேட்டியெல்லாம் கண்டும்போது அவர் சொல்ல, 2 மணி நேரம் தான் அவர் தூங்குறாரு இரவுல, வெறும் 2 மணி நேரம் தான். அவ்வளவு பாதுகாப்பா இருக்க வேண்டி இருக்கு. எப்ப யாரு என்ன வேணாலும் செய்யலாம், அவங்க நடந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல ஒரு 5 மணி நேரம் கூட அவங்க நிரந்தரமாய் தங்க மாட்டாங்க. இப்படி எல்லாம் நிறைய அவங்க பேட்டி கொடுத்து கொண்டிருந்தார்கள். நான் அதை பார்க்கும் பொழுதெல்லாம் இப்படிதான் யோசிப்பேன், தாவீது அன்றைக்கு காட்டுக்குள்ள என்னதான் பண்ணிருப்பார், வீரப்பனை மாதிரி சுட்டிட்டு இருந்திருப்பார். ஒரு ஊரே என்ன பண்ணிட்டு இருக்கான், அந்த பக்கமும் இந்த பக்கமும் இவரை தேடி கொண்டிருக்கிறது. ஆனா இவருக்கு எப்படி தூங்கி இருப்பாரு? வீரப்பன் கூட அதிகபட்சமா 10 பேர் இருந்திருக்கலாம். ஆரம்ப காலத்துல கொஞ்சம் அதிக பேர் இருந்தாங்க. நாள் போக போக 10 பேரு, அது கொஞ்சமா இன்னுமே குறைந்து விட்டது. தாவீதோட எத்தனை பேர் இருந்தாங்க? 400 பேர், 400. 400 பேரும் சாப்பிடணும். 400 பேரும் அவர்கள் அன்றாட வாழ்க்கையில பல தேவைகள் இருக்கிறது எல்லாம் செய்யணும். ஒரு 400 பேரையும் காப்பாத்துறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். 400 பேரை அந்த எதிரிகளிடத்திலிருந்து காப்பாற்ற முடியுமா? ஒரு 5 பேர் 10 பேரை காப்பாத்துறதே பெரிய விஷயம். அதுல ஏதாவது குழந்தை இருக்கும், அதை இழுத்துக்கிட்டு ஓடணும். இந்த 400 பேர்ல அவங்க பெண்கள் இருந்தார்கள், குழந்தைகள் இருந்தாங்க, வயோதிபர்கள் இருந்தாங்க, எல்லாம் கலந்திருந்தார்கள். இவங்க எல்லாரையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு தாவீதுக்கு இருந்தது. அவர் மட்டும் ஒரு ஆள்னா எங்க வேணாலும் மரத்துல ஏறி தப்பிக்கலாம், காட்டுக்குள்ள ஓடலாம், அங்க வரலாம், இங்க வரலாம். அப்படி அல்ல, 400 பேரோடு போகணுங்க. அவருக்கு எவ்வளவு பிரச்சனை இருந்திருக்கும். ஆனா எல்லாரையும் காப்பாத்தினாரு. காட்டுக்குள்ள எல்லாருக்கும் உணவளிக்கக்கூடிய நிலைமையில இருந்தாரு. தேவன் அவர்களை அபரிமிதமாய் பாதுகாத்தார். சுகமாய் அவர் தங்கி நித்திரை பண்ணிட்டார். அந்த மாதிரி பிரச்சனையா நமக்கு இருக்குன்னு நான் கேக்குறேன். ஏங்க, அப்படி யாராவது இங்க அந்த மாதிரி பிரச்சனையில உட்கார்ந்து இருக்கிறீங்களா? அப்படி ஏதாவது உங்களுக்கு அந்த மாதிரி 400 பேரை பாதுகாக்கணுங்க, என்னை நம்பி 400 பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போடணுங்க, எப்ப வேணாலும் என்னைய கொன்னும் போடுவாங்க, 400 பேரை கொன்றுவாங்க, நான் அரசாங்கத்துக்கே பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறேன், அப்படி யாராவது இங்க இருக்கிறீங்களா? உண்மையிலே அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அப்படியெல்லாம் இல்லைங்க, என் மனைவிக்கு பயந்துட்டு தாங்க என்கிட்ட ஓடிக்கிட்டு இருக்கிறேன், என் கணவனுக்கு தான் கொஞ்சம் பயந்துகிட்டு இருக்கிறேன், இதை சமாளிக்க முடியாதாங்க? 400 பேரை சமாளிக்கக்கூடிய விஷயத்தை எடுத்து சங்கீதத்துல வச்சுக்கிட்டு நாம வீராவேசனம் பேசி கொண்டிருக்கிறோமே, ஒரு பிள்ளைகளை சமாளிக்க முடியாதா? ஒரு வேலை பார்க்கிற இடத்துல உங்க எஜமானனை சமாளிக்க முடியாதா? ஒரு சாதாரணமான ஒரு இடத்துல கூட இதை கூட சமாளிக்க முடியாம குய்யோ முறையோன்னு கற்றிக்கொண்டு கர்த்தாவே என்னைய நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? அங்க தாவீது 400 பேரோட சமாளித்து கொண்டிருக்கிறார். இந்த 400 பேரு நல்லவங்க எல்லாம் கிடையாது. 400 பேரை குறித்து வசனம் சொல்லு, அவங்க எல்லாம் யாரு?
முறுமுறுக்கிறவங்க, பேலியாளின் பிள்ளைகளை போல நடக்கிறவங்க, முறுமுறுக்கிறவங்க, கடன்காரங்க. விட்டா தாவீதே கொன்றுவாங்க. ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா போதும், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ஒரு இடத்துல அப்படித்தான் நடந்துருச்சு. தாவீதை கல்லெறியதற்கு ரெடி ஆயிட்டாங்க. இது நாள் வரைக்கும் இவன் நம்மளை காப்பாத்தினானே, சாப்பாடு போட்டானே, எந்த உணர்வும் இல்லை. கல்லெடுத்து எறிய அவர்கள் வந்து விட்டார்கள். அந்த நபர்களை பாதுகாத்து வழி நடத்திட்டு வரணும்னா எப்படின்னு யோசித்து பாருங்க. அப்ப உங்களுக்கும் எனக்கும் வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் என்னவே கிடையாது, பிரச்சனையே இல்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்குவோம். நாம ரொம்ப கொடுத்து வச்ச ஆட்கள். நமக்கு அவ்வளவு சுகமான சூழ்நிலைகள் உருவாகி இருக்கிறது. அன்னைக்கு தாவீது ஒரு உணவு உண்ணணும்னு சொன்னா பல மணி நேரங்கள் ஆகும். இன்னைக்கு நமக்கு எதுவும் தேவையில்லை. ஸ்விக்கில ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம், ஏதாவது வாகனம் இருக்கிறது, அங்கேயும் இங்கேயும் போறோம். இன்னைக்கு நமக்கு சபைக்கு வர்றதே ஊழியமாய் மாறிவிட்டது. என்ன பிரதர் பண்றீங்க? ஊழியம். சபைக்கு வர்றோம். சர்ச்சுக்கு வர்றது என்னவாய் மாறிவிட்டது? சாதனையாக மாறி இருக்கிறது, ஊழியமாய் மாறி இருக்கிறது. அன்றைக்கு தாவீதுடைய நிலைமை யோசித்து பாருங்க. நான் சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன்னு. இப்ப யோசிங்க, உங்களுக்கு இருக்கிற கஷ்டம்லாம் கஷ்டமே கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்க. தாவீது கையில ஒத்த ரூபாய் இல்ல, 400 பேருக்கு சாப்பாடு. எப்படி யோசித்து பாருங்க. அந்த காட்டுக்குள்ள அன்னைக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் சாப்பாடு. உங்களுக்கு ஒரு வேலை இருக்கிறது, அந்த வேலையை கூட நாம ஒழுங்கா செய்வதில்லை. ஐயோ எனக்கு இடுப்பு வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குது அப்படின்னு சோம்பேறித்தனமாய் உட்கார்ந்து விடுகிறோம். அல்லது அந்த வேலையில யாராவது மேலதிகாரி என்னை திட்டி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறோம், வேலைக்கு போகாமல் வீட்டுல உட்காந்துடுறோம். கடைசியில பிரச்சனை யாருக்குன்னா நமக்கு தான். வெளி உலகத்துல போய் பாருங்க, எத்தனையோ பேர் மிக பிரச்சனையின் மத்தியில கூட தங்கள் குடும்பத்தை பாதுகாக்க வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நார்த்து மக்களை எல்லாம் பாருங்க, நாம் அவர்களை குறை சொல்ல முடியாது. வட மாநிலத்திலிருந்து வருகிறார்கள்னு சொல்றோம் பாத்தீங்களா, அவங்களுடைய மனநிலைமை யோசித்து பாருங்க. பெற்றவர்களை விட்டு வருகிறார்கள், சிலர் மனைவியை விட்டுட்டு வர்றாங்க. நீங்கள் நான் அப்படி இருக்கோமா? இல்லையே. நமக்கு உழைக்கக்கூடிய தெம்பு இருக்கிறது, நல்ல ஒரு தேசம் இருக்கிறது, நாம் அதை உணர்வதில்லை. கர்த்தர் நமக்கு அதிகப்படியான சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார், அதை நான் உணர்வதில்லை. என்கிட்ட என்ன கஷ்டம் இருக்குன்னு அதையே பார்த்து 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 எல்லா மனிதரும் ஒரே சிந்தனை தான், உலகத்துல எல்லாரையும் விட நான் தான் அதிகமா கஷ்டப்படுறேன், எனக்கு தான் அதிக பிரச்சனை இருக்கு. பிளீஸ் புலம்புவதை மாத்திரம் நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்க. உங்க லைஃப்ல இனிமேல் ஒரு கர்த்தருடைய பிள்ளை என்ன செய்யக்கூடாது? புலம்பக்கூடாது. ஐயோ எனக்கு இது இல்லைங்க, அது இல்லைங்க, அது சரி இல்லைங்க, இது சரி இல்லைங்க, அப்படி ஆயிருச்சு, இப்படி ஆயிருச்சு அப்படி நீங்க புலம்புனீங்கன்னா தாவீதினுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. அவர் எவ்வளவு புலம்பணும். என்னையே ஆண்டவர் அபிஷேகம்னு பண்ணிட்டாரு, 40 வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்கிறேன், இப்ப ஓடி அல்லவா திரிந்து கொண்டிருக்கிறேன்.
பிளீஸ், தேவன் நம்மை அற்புதமான ஒரு இடத்துல வைத்திருக்கிறார். இதற்காகவே நாம் தேவனை துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம், ஆராதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். தானியம் திராட்சரசத்தை விட பெரிய சந்தோஷம் என்னுடைய லைஃப்ல இருக்கு. சமாதானத்தோடு படுத்து நித்திரை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கையை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். இதுதான் தாவீதினுடைய வாழ்க்கை. தாவீது தேவனுடைய முக்கியமான நன்மையை பார்த்தார். அவரை சுற்றி இருந்தவங்க தாவீதுக்கு வந்த நெருக்கத்தை பார்த்தார்கள். ஐயோ தாவீது இவ்வளவு கஷ்டப்பட போயிட்டப்பா, உன்கிட்ட கடவுளே இல்ல போல் இருக்கு, கடவுள் உன்னை கைவிட்டார் போல் இருக்கு. இப்படி பார்த்து கொண்டிருந்த பொழுது அதன் மத்தியிலும் தாவீது தேவ கரத்தை பார்த்தார். ஒருவேளை உங்களுக்கு கஷ்டம் இருக்க முடியும், அந்த கஷ்டத்தின் மத்தியிலும் நிச்சயமாய் தேவ கரம் இருக்கிறதை நீங்கள் என்ன செய்யணும்? பார்க்கணும். நம்மளுடைய பார்வை வித்தியாசமாக இருக்க வேண்டும். கர்த்தர் அன்றைக்கு தாவீதை அற்புத விதமாக பாதுகாத்தார். அதற்காக தாவீது தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறார். அதே போல இன்றும் நாம் தேவனுக்கு நன்றிகளையும் துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் எல்லோரும் கண்களை மூடி.